ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மழை பெய்யும்னு பார்த்தேன். மழையே பெய்யலை. நேற்று வந்து பெரிய மழை, கனமழையாக பெஞ்சுது. அதில் குளிக்கணுன்ட்டு பார்த்தேன். என்னடானா குளிக்க முடியலை. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வீட்டில் நான் மாட்டிக்கிட்டேன். மற்ற பிள்ளைங்க குளிக்கிறதை மட்டும்தான் நான் பார்த்தேன். அது தவிர நான் குளிக்கவே இல்லை. சோகமாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து மாடிக்கு வந்தாச்சு. மாடியில் அரை மணி நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். மழையே வரல. கொஞ்சம் லேசாக தூத்துத மாரி இருக்குது. இந்த முணங்குதி இடி இடுக்கி மழை பெய்யும்னு நினைக்கேன். மழை பெஞ்சின்னா நான் வீடியோவாக போடுதேன். மழை பெஞ்சா ஜாலியாக இருக்கும். இன்னைக்கு நல்லா ஆட்டம் போடலாம். என் பாப்பா வந்து விருந்துக்கு போயிட்டா, அதனால நான் ஜாலியாக குளிக்கலாம். நான் மட்டும் தனியாக ஜாலியாக இருக்கும். அப்பா அம்மா வீட்டில் வந்து அங்கே வெள்ளம் மீது நிறைய தண்ணி கிடந்தது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மழை நின்னதுக்கப்புறம் இந்த அப்படியே கம்மி ஆகிட்டே போயிடுச்சு, வற்றி போயிட்டு. டேங்கு மேலே வரைக்கும் வந்துட்டு, டேங்கு வரைக்கும் வந்துட்டு, டேங்கு பாதி டேங்க் வரைக்கும் தண்ணி வந்துட்டு. அழுவாக்கான மழை பெஞ்சுது. ரொம்ப பெரிய மழையாக பெஞ்சுது நேற்று. அதே மாதிரியே பெஞ்சா நல்லாயிருக்கும். நேற்று எதுக்குன்னா என்னைய குளிக்க விடலைன்னா, நான் வந்து தலை பிள்ளைலாம் இடி மின்னல் வந்து தலை பிள்ளை மேலே தானே படும், அதுக்குண்டி என்னைய வந்து விடலை. அதனால் நான் சோகமாக இருந்தேன். மாடியில் வந்து சோப்பு கூட போடலாம் மழை வந்ததுன்னா. தண்ணியை வச்சு இந்த தண்ணியும் தேவைப்படும், யூஸ் பண்ணிக்கிடலாம். Thank you.